அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? இப்போங்க இந்த ரீசெண்டான டேஸ்ல வந்து kashmirல snow வந்து வர ஆரம்பிச்சிருச்சுல. snow வந்து வந்த ஒரு 10 நாள்ல இருந்து எங்க வீட்டு மோட்ரு வந்து ஓடாம போயிருச்சு. நீங்க கூட பார்த்துருப்பீங்க, அடிப்பைப்ல வச்சு தான் தண்ணி வந்து பிடிச்சிட்டு இருந்தேன். சரி, இப்படியே வந்து எத்தனை நாள் தான் பிடிக்கிறது? அடிப்பைப்ல பாத்திரம் வேணா நம்ம கழுவிக்கலாம், குடிக்க வந்து தண்ணி வந்து பிடிச்சிக்கிறது. அப்போ துணியெல்லாம் எப்படிங்க துவைக்க முடியும்? ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா உள்ள வந்து நாங்கள் இங்கே அடிப்பைப்ல இருந்து பிடிச்சி தண்ணி எடுத்துட்டு போய் உள்ள வந்து ஒரு டேங்க், எப்படியும் ஒரு 500 லிட்டர் டேங்க் வந்து இருக்கும். அது ஃபுல்லா வந்து நானும் மாஸ்டரும் சேர்ந்து ஃபில் பண்ணி வச்சிருவோம். நேத்தும் இன்னைக்கும் kashmirல வந்து ப்ரெடிக்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க, snow வந்து ஹெவியான snow இருக்கு அப்படின்னு. ஆனா நேத்து வந்து கொஞ்சம் தான் snow வந்து நாங்கள் ஷாப்க்கு கடைக்கு வந்து ஈவினிங் வந்து போயிட்டு வரையில வந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து கொஞ்சம் சூரியன் வந்து வந்திருக்குங்க. சரி, அதோட தான் மோட்ரு வந்து நம்ம ரிப்பேர் பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இங்கே பக்கத்துல இருக்க வில்லேஜுக்கு வந்து மோட்டரை ரிப்பேர் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். போல மாஸ்டர் வந்து ரிப்பேர் பார்த்துட்டு இருக்காங்க, மோட்டரை உள்ள கொண்டு போய் வச்சுட்டு. நூர்ஜஹான் வந்து இங்க உட்காந்துட்டு காரை வந்து ஓட்டிட்டு உட்காந்துருக்காங்க. நான் அதையும் காமிக்கிறேன் பாருங்களேன். Noorjahan, Noorjahan, what are you doing? Noorjahan, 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 say amma. Noorjahan, amma. Daddy, where is Noorjahan daddy? Where is Noorjahan's daddy? Noorjahan's daddy, come, come, come. Where is Noorjahan's daddy? Huh? Noorjahan, Noorjahan, what are you doing? Noorjahan, A for Noorjahan, Noorjahan. அவಳು பாத்தீங்களா, இங்க நூர்ஜஹானுக்கு இந்த குடுமி தாங்க ஹைலைட்டு. அவங்களுக்கும் வந்து kashmiri ஸ்டைல்ல ஃபெரன் வந்து ஏற்கனவே வாங்கி வச்சிருந்தது. அதை தான் வந்து இப்ப போட்டு வந்து கூட்டிட்டு வருது. அவங்க உள்ள போட்டுருக்க ட்ரெஸ் வந்து எப்படியும் ஒரு 3 ட்ரெஸ்ஸா 4 ட்ரெஸ் வந்து உள்ள நூர்ஜஹான் வந்து வியர் பண்ணிருக்காங்க. Noorjahan, what are you doing? Noorjahan, say A for, A for what? Noorjahan, A for அப்படி. பாத்தீங்களா நூர்ஜஹான் வந்து எப்படி வந்து கார் ஓட்டுறாங்க அப்படின்னு. Noorjahan, say grapes. No. Madam வந்து பிஸியா வந்து கார் ஓட்டிட்டு இருக்காங்க. ஜஹாமா, A for, A for சொல்லுமா. அதே மாதிரிங்க நேத்து வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, kashmirல சம்மர் ஸ்டார்ட் ஆகவும் நீங்க தமிழ்நாடு ஸ்டேட்ல சாரி, அதுக்கப்புறம் அண்ணனுக்கு வந்து வேஷ்டி சட்டை, நூர்ஜஹானுக்கு வந்து பட்டு பாவாடை, இதெல்லாம் வந்து வியர் பண்ணி போட்டோ ஷூட் மாதிரி பண்ணுங்க அப்படின்னு நாங்களும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பா வந்து வர நாட்கள்ல நீங்க பார்க்கலாம். ஜஹாமா, ஜஹாமா, say Jahan, you listen. Jahan, Jahan, you listen. Say ball, grapes. அவங்க நூர்ஜஹான் வந்து கிரேப்ஸ் அப்படின்னு சொல்லி சூப்பரா இருக்குங்க. அவங்க எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா கிரேப்ஸ் ஒரு மாதிரி அவங்களோட ஸ்டைல்ல சொல்லுவாங்க, நமக்கு வந்து வரமாட்டேங்குது. நூர்ஜஹான் பாருங்களேன், kashmir வந்து எப்படி இருக்குன்னு ஃபுல்லா ஒயிட் பிளாங்கெட் தாங்க போத்தி இருக்கு. நான் நூர்ஜஹானும் வந்து உள்ள உட்காந்துட்டு இருக்கோம். அவங்க சொல்லிட்டாங்க உள்ள வெல்டிங் வந்து வைப்பாங்க, தீ வந்து பறக்கும், நூர்ஜஹானை வந்து கூட்டிட்டு வர வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா இவங்க அங்க போனாங்க அப்படின்னா சும்மா வந்து இருக்க மாட்டாங்க, எதையாவது வந்து புடிச்சிட்டு இருப்பாங்களா, அது வந்து சரி வராது. அதனால ஆளை வந்து உள்ளே வச்சாச்சு. எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா?
அதே மாதிரி நான் நேற்று kashmirல சோறு வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுல சில அண்ணமார் வந்து கேட்டிருந்தாங்க, kashmirல நம்ம ஊர் தமிழ்நாடு மாதிரி ஃபுல் மீல்ஸ் வந்து வைப்பாங்களா அப்படின்னு. இங்க எப்படி அப்படின்னா ஃபுல் மீல்ஸ் வந்து கிடையாது, ரைஸ் வந்து வைப்பாங்க, அது கூட தால் இருக்கும், மேக்சிமம் வந்து கேரட் பிக்கிள் தான் வந்து இருக்கும். அதே மாதிரி சப்ஜி வேணும் அப்படின்னா நம்ம தனித்தனியாக வாங்கிக்கலாம். சப்ஜி அப்படின்னா என்ன, அதுல வந்து கீரை வந்து இருக்கும். கீரையில இந்த இது இருக்கு பார்த்தீங்களா, கடலை பருப்பு, அதை போட்டு வந்து கடைஞ்சி வச்சிருப்பாங்க. சில வெரைட்டி வந்து சப்ஜி, முட்டைக்கோஸ்லாம் நான் இது வரைக்கும் வந்து பார்த்ததே இல்லை. இங்கே சப்ஜின்னு நான் இது வரைக்கும் வந்து 3 வருஷம் ஆச்சு பார்த்ததே இல்லை. மேபி வந்து வெளியே இருக்குமா அப்படின்னு தெரியல. ஆனால் kashmirல வந்து முட்டைக்கோஸ் இதெல்லாம் வைக்க மாட்டாங்க. பெரும்பாலும் தால் பார்க்கலாம். சப்ஜி அப்படின்னு இந்த கேரட் கடையில் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி பீன்ஸ் வந்து வச்சிருப்பாங்க. இது மட்டும் தான் நான் இது வரைக்கும் பார்த்துருக்கேன். தயிர் வந்து கொடுப்பாங்க. ஆனியன்ல வந்து மிளகாத்தூள், நம்ம வந்து தயிர் பச்சடி அப்படின்னு சொல்லுவோம்ல, இவங்க வந்து வெங்காயம், அது கூட மிளகாத்தூள், அது கூட உப்புத்தூள், இது மட்டுமே மிக்ஸ் பண்ணி இதை வந்து ஒரு சைடிஷ் மாதிரி வைப்பாங்க, அவ்வளவுதான். மற்றபடி வந்து நமக்கு தனியா வேற மாதிரி மட்டன் சிக்கன் இந்த மாதிரி வேணும் அப்படின்னா சோறு வந்து வைப்பாங்க. சோறு கூட இங்க நம்ம வந்து கோலா உருண்டைன்னு சொல்லுவோம்ல, இதை வந்து அங்கே kashmirல வந்து வாஸ்வான் அப்படின்னு சொல்லுவாங்க, யக்னி அப்படின்னு சொல்லுவாங்க, மட்டன் கபாப், சிக்கன் கபாப், தந்தூரி இந்த மாதிரி வந்து சர்வ் பண்ணுவாங்க. இப்போ நீங்க சோறு வந்து சாப்பிட்றோம் அப்படின்னா சோறுக்கு வந்து தனியாக வந்து நம்ம பே பண்ணணும். இவங்க வைக்கிறாங்கல்ல சிக்கன் மட்டன், இதுக்கு வந்து நம்ம தனியாக ஒரு பவுலுக்கு வந்து நான் லாஸ்ட் டைம் சொன்னேன்ல, அதுக்கே வந்து 150 ரூபா வந்து வாங்கிக்கிட்டாங்க. ஒரே ஒரு பவுல் தான், சின்னதா, இந்த நம்ம சொல்லுவோம்ல கிண்ணம், சின்ன கிண்ணம் அப்படின்னு, அந்த சின்ன கிண்ணத்துல ஒரே ஒரு பெரிய மீட் பால் வந்து வைப்பாங்க. மீட் பால் கூட அந்த குழம்பு இதெல்லாம் சேர்த்து 150 ரூபா வந்து வாங்குவாங்க. ரைஸுக்கு வந்து 100 ரூபாங்க. நிஜமாவே ரைஸ் வந்து ஒரு பிளேட் வந்து இங்க 100 ரூபா. சில வில்லேஜ்ல போய் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரைஸ் மீட் பால் எல்லாம் சேர்த்து ஒரு 150 ரூபா இல்ல 200 ரூபா இதுக்குள்ள வந்து வரும். ஜஹாமா ஜஹாமா ஜஹாமா, what are you doing? What do you want? இவங்களை பாருங்களேன், நூர்ஜஹான் வந்து அந்த சைடு வந்து போறாங்களா பாருங்களேன். நூர்ஜஹான் வந்து என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க அந்த சைடு வந்து போறாங்களா, பேசவே விட மாட்டேங்கிறாங்க மம்மி மம்மின்னு. அங்க போனா மேடம் வந்து தனியா அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கலாம், அதுக்காக அங்க பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு. இப்படிதாங்க இங்க வந்து நூர்ஜஹான், இப்படிதான் இங்க kashmirல வந்து சாப்பாடு வந்து இருக்கும். ஃபுல் மீல்ஸ் வந்து கிடையாது, தனித்தனியா வந்து வைப்பாங்க. அதே மாதிரி சோறுக்கு வந்து தனியா வந்து காசு வாங்குவாங்க. இன்க்ளூடிங் தண்ணிக்கு கூட இவங்க சில இடங்கள்ல வந்து தண்ணி வந்து வைப்பாங்க. மித்த சில இடங்கள்ல வந்து தண்ணியை கூட நம்ம பே பண்ற மாதிரி தான் இருக்கும். ஜஹான் எங்க அம்மாடி? Rabbit rabbit, my rabbit, my ரேபிட்டுங்க ஜாமா, my rabbit.
வாவ் ஜாமா ஜாமா, இது வந்து எங்களோட ரேபிட். ரேபிட் மாதிரி, ரேபிட்க்கு ரெண்டு காது இருக்கும், இவங்களுக்கு வந்து அந்த ரெண்டு குடுமி தான் ரேபிட். நூ ஜாமா, இப்படிலாம் பண்ணக்கூடாது. ஜாமா ஜாமா, you listen. இங்க பாரு, மாமி பாரு, மாமி என்ன சொல்றேன்னு கேளுவேன். ஹே ஜா ஜா, ஏ ஃபார் வாட்மா? C A for, A for சொல்லுடா செல்லம், எல்லாரும் கேக்குறாங்கல்ல. Apple. B for, B for. Hey, உங்களுக்கு ஷை ஆயிடுச்சு மேடத்துக்கு. ஜாமா, say bye, say bye. Nuja, say bye bye. Nuja, say bye bye.
Fixed watch. Gas welding.
ஃபைனலா மாஸ்டர் வந்து மோட்டர் வந்து ரிப்பேர் பண்ணிட்டு வந்துட்டாங்க. How much?
150.
150.
It was, this crack was very, watch. Full direct crack. Gas welding.
Okay okay master, okay master. பிஸியில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் கூட பண்ணிருங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.